வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்கிறீர்கள் Tamil Nadu weather update மற்றும் இன்று நடைபெறும் புதிய காலநிலை அறிவிப்புக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று உங்கள் பகுதியில் மழை வரும் அல்லது வராதா, வானிலை மாறும் அல்லது மாறாதா, அத்துடன் அடுத்த நாட்களின் காலநிலை அப்டேட் என்ன என்பதை மிக துல்லியமான மற்றும் நம்பகமான தகவல்களுடன் சொல்லப்போகிறோம். நீங்களும் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், வேலூர், தூத்துக்குடி, திண்டுக்கல், நாகப்பட்டினம், தர்மபுரி, கரூர், திருவண்ணாமலை, இராமேஸ்வரம், கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, நாமக்கல், நீலகிரி, செங்கல்பட்டு, திருப்பத்தூர், அரியலூர், தேனி, திருச்சி, பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, கரூர், திருப்பூர், திருவள்ளூர் அல்லது தமிழ்நாட்டின் ஏதேனும் ஒரு கிராமம், நகரம் அல்லது மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்களானால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் நீங்கள் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்கள் என்பதை கமெண்டில் தெரிவிக்கவும்.
நண்பர்களே, இன்னும் கேளுங்கள். இன்றைய மிகப்பெரிய, மிக விரைவான, மிகவும் அதிர்ச்சி அளிக்கும் வானிலை அப்டேட் தொடங்கப் போகிறது. இந்த முதல் 30 நொடிகளை நீங்கள் தவறவிட்டால் நம்புங்கள், அடுத்த சில மணி நேரங்களில் தமிழ்நாட்டில் ஏற்பட போகும் மிகப்பெரிய வானிலை மாற்றத்தை உங்களால் முற்றிலும் புரிந்து கொள்ள முடியாது. தமிழ்நாட்டில் இப்போது வானிலை என்ற பெயரில் என்ன நடக்கிறதோ அது எந்த ஒரு சாதாரண வானிலை அமைப்பின் பகுதி அல்ல. மாறாக இது கடலிலிருந்து மலைகள் வரை தன் தாக்கத்தை காட்டும் ஒரு ஆழமான மற்றும் தொடர்ந்து வலுவடையும் வளிமண்டல நகர்வாகும். இந்த முழு அப்டேட்டையும் நீங்கள் கேட்கவில்லை என்றால் அடுத்த சில மணி நேரங்களில் உண்மையாக மாறப்போகும் அந்த வேகமான சாரல், திடீர் இடிமின்னல் மற்றும் சில இடங்களில் பெய்யப்போகும் கனமழை காட்சியை பற்றி நீங்கள் அறியாமலே போக அதிக வாய்ப்புள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இப்போது வடகிழக்கு பருவமழை தனது முழு பலத்தில் உள்ளது. கடந்த சில நாட்களில் தித்வா புயலின் தாக்கம் மிகவும் ஆழமாக இருந்தது. பல மாவட்டங்களில் தண்ணீர் சாரல்கள் தொடர்ந்து விழுந்து கொண்டிருந்தன. அதன் தாக்கம் குறைந்த பிறகும் கூட இந்த பருவமழை முழு வேகத்தை எடுத்துவிட்டது. பல பகுதிகளில் மேகங்கள் சும்மா கடந்து செல்லவில்லை, மாறாக நின்று பெய்ய முழு தயாராக உள்ளன. தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக அதிகபட்ச வெப்பநிலை சுமார் 32 டிகிரி செல்சியஸுக்கும் குறைவாகவே பதிவாகி வருகிறது. இதன் அர்த்தம் காற்றில் ஈரப்பதம் அதிகரித்து விட்டது, மேகங்கள் தங்குவதற்கு முழு வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் உண்மையான கதை இங்கிருந்துதான் தொடங்குகிறது. கடலுக்கு மேலே தென்கேரள கடற்கரை மற்றும் அதன் மிக அருகாமையில் ஒரு வலுவான வளிமண்டல சுழற்சி உருவாகியுள்ளது. இந்த அமைப்புதான் தமிழ்நாட்டின் மேகங்களை இழுத்து சுழற்றி பின்னர் மழையாக மீண்டும் நிலத்தில் இறக்கிவிடுகிறது. வானிலை ஆய்வு மையம் தெளிவாக கூறியுள்ளது, இன்று ராத்திரி வரை தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களான செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, திருவள்ளூர், திருவாரூர், திருநெல்வேலி, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் வரை கூட பல பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது.
கவனியுங்கள், இது சாதாரண மழை என்ற வார்த்தை அல்ல. இது மேக அடுக்குகளை உடைத்துக் கொண்டு வரும் மழை. மெதுவாக தொடங்கி திடீரென இடிமின்னலுடன் தன் சுயரூபத்தை காட்டும் மழை. இந்த கடல் சுழற்சி வலுவடையும் போது அடுத்த சில மணி நேரங்கள் தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் வேகமான மாற்றங்களை கொண்டு வரக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடலோர பகுதிகளில் மேகங்கள் தொடர்ந்து கூடி வருகின்றன. மலைப்பகுதிகளின் குளிர்ந்த காற்று அவற்றை இன்னும் நிலையாக மாற்றுகிறது. சென்னை வானிலை மையம் வெளியிட்டுள்ள புதிய அப்டேட்டில் வரும் நேரத்தில் கடலோர மற்றும் உள் தமிழகம் ஆகிய இரண்டு இடங்களிலும் மேகங்கள் இடியுடன் பெய்யக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. எங்கேனும் லேசான மழை, எங்கேனும் மிதமான மழை, இன்னும் சில இடங்களில் திடீர் மின்னல் வெளிச்சத்துடன் கூடிய வேகமான சாரல். இந்த கலவை தமிழ்நாட்டில் சாதாரணமாகி வருகிறது. மேலும் நீங்கள் சென்னையில் இருந்தால் இந்த செய்தியை மிக கவனமாக கேளுங்கள். இன்றும் நாளையும் சென்னை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் மட்டும் இருக்காது, இடி மற்றும் சாரல் சத்தங்களும் காற்றில் ஒலிக்கக்கூடும். இங்கே அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்சம் 24 டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்க வாய்ப்புள்ளது. வெப்பநிலை கட்டுக்குள் இருப்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். அதாவது அதிக வெப்பமும் இல்லை, அதிக குளிரும் இல்லை. மழை எளிதாகவும் தொடர்ச்சியாகவும் பெய்வதற்கு இதுவே மிகச் சரியான அமைப்பாகும். இப்போது கதையின் உண்மையான திருப்பம். தமிழ்நாட்டில் ஒன்று இரண்டு அல்ல, பல மாவட்டங்களில் தொடர்ந்து 7 நாட்களுக்கு மழை எச்சரிக்கை உள்ளது. 7 நாட்கள், அதாவது ஒரு முழு வாரம். நீங்களே யோசித்து பாருங்கள், இத்தனை நாட்கள் மேகங்கள் நின்று ஒவ்வொரு கட்டமாக தண்ணீரை கொட்டினால் பல பகுதிகள் எப்படி இருக்கும்? இந்த காட்சிதான் மாநிலம் முழுவதையும் உஷார் நிலையில் வைத்திருக்கிறது. அடுத்த சில நாட்களுக்கு கடலோர பகுதிகளில் சாரல் தொடரும். இன்னும் உள் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே தூறல் மற்றும் மிதமான மழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் தெளிவாக தெரிவித்துள்ளது. தென் தமிழ்நாடு மற்றும் வட தமிழ்நாடு ஆகிய இரு பகுதிகளிலும் வெவ்வேறு இடைவெளிகளில் மழை பெய்யும். மேலும் ஒவ்வொரு மழையிலும் மேகங்களின் வடிவம் மாறுபட்டிருக்கும். சில இடங்களில் மழை அமைதியாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். சில இடங்களில் திடீரென மின்னல் வெட்டும், இடி முழங்கும். இன்னும் சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யக்கூடும். இப்போது கொஞ்சம் கவனியுங்கள். தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் கடந்த முறை பெய்த கனமழையால் பல இடங்களில் தண்ணீர் தேங்கியது. மயிலாடுதுறை மற்றும் நெல்லையில் 5 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரியில் வெப்பநிலை சுமார் 31.6 டிகிரி செல்சியஸாக இருந்தது. பருவமழையின் சக்தி இன்னும் குறையவில்லை என்பதை இந்த புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. காற்றின் திசை, மேகங்களின் நடமாட்டம் மற்றும் கடல் அழுத்தம் இவை மூன்றும் சேர்ந்து மீண்டும் ஒரு பெரிய மழைக்காலத்தை தயார் செய்கின்றன. இப்போது கேளுங்கள், மிக தீவிரமான எச்சரிக்கை மீனவர்களுக்கானது. லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதி, தென்கிழக்கு அரபிக்கடல், கேரளாவுக்கு அருகிலுள்ள கடல் பகுதி, இப்பகுதிகளில் கடல் காற்று வேகமாக வீசப்போகிறது. இவற்றின் வேகம் சுமார் மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வரையும், சில சமயங்களில் அதற்கு மேலேயும் செல்லக்கூடும். இது கடல் உயரமாக எழும்பும் நிலை. இதில் சிறிய படகுகள் அதிக ஆபத்தில் சிக்கும்.
சோ மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு இப்போது செல்ல வேண்டாம் என்று தெளிவாக அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கடலின் மனநிலை இப்போது மென்மையாக இல்லை. மறுபுறம் சென்னையில் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் அவர்களும் தனது ஆய்வில் சென்னையின் அடுத்த மழை விரைவில் திரும்பும் என்று கூறியுள்ளார். வெயிலும் மேகமும் கலந்த இந்த தொடர்ந்து மாறும் கலவையில் மழை எப்போது வேண்டுமானாலும் மீண்டும் தோன்றலாம். இன்னும் கேளுங்கள், நீங்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்தால் கேட்கத்தான் வேண்டும். காற்றில் ஈரப்பதம் அதிகரித்து மேகங்கள் கீழே இறங்கி கடலுக்கு மேலே சுற்றும் மேகங்கள் திடீரென தமிழ்நாட்டை நோக்கி நகரும் போது வானிலை எப்படி தன் முழு வடிவத்தையும் மாற்றுகிறது என்பதை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? அந்த தருணம்தான் இது, இன்று தமிழ்நாடு பார்த்து கொண்டிருக்கும் தருணம். ஆம், நீங்கள் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்திலிருந்தாவது பார்த்து கொண்டிருந்தால் நீங்கள் எந்த பகுதியிலிருந்து பார்க்கிறீர்கள் என்பதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அப்போதுதான் உங்கள் மாவட்டத்தின் வானிலை நிலவரத்தை முதலில் உங்களிடம் கொண்டு சேர்க்க முடியும். மேலும் இதனால்தான் சென்னை மற்றும் வட தமிழ்நாட்டின் பக்கம் அதிக வெப்பமும் ஈரப்பதமும் கொண்ட காற்று மோதுகிறது. இதனால் மேகங்களுக்குள் இருக்கும் ஆற்றலின் அழுத்தம் அதிகரித்து சாதாரண மேகங்கள் கூட திடீரென பலத்த இடியுடன் கூடிய வடிவத்திற்கு மாறுகின்றன. இதுதான் உண்மையான சஸ்பென்ஸ் தருணம். ஏனென்றால் காற்றின் அழுத்தம் அதிகரிக்கும் போது மழை சும்மா வராது, அது தன்னுடன் கணிக்க முடியாத திருப்பங்களை கொண்ட ஒரு கதையை எடுத்து வருகிறது. மேலும் நீங்கள் பாருங்கள், கடலிலிருந்து ஈரப்பத காற்று செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் சென்னையை நோக்கி நகரும் போது நகரத்தில் மேகங்கள் கனமாகிக் கொண்டே இருக்கின்றன. நகரத்தின் பல பகுதிகளில் ஏற்கனவே தரையில் லேசான ஈரம் வந்துவிட்டது. மழை வெகு தூரத்தில் இல்லை, தலைக்கு மேலே வட்டமிடுகிறது என்பதை சொல்லும் அந்த வாசனை காற்றில் பரவிவிட்டது. இந்த தருணம்தான் மக்களை மொட்டை மாடியில் நின்று வானத்தை பார்க்க வைக்கிறது. இனி நடக்கப் போவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மிக முக்கியமானது. இப்போது சூழ்நிலையை புரிந்து கொள்ளுங்கள். தென் தமிழ்நாட்டில் பருவமழையின் வேகம் ஏற்கனவே அதிகரித்துவிட்டது. ஆனால் வடக்கு பகுதிகளில் மேகங்கள் இப்போது மெல்ல மெல்ல ஒருங்கிணைந்து வருகின்றன. இதனால்தான் இன்றைய வானிலை வெறும் வானிலை அப்டேட் மட்டுமல்ல, மாறாக வர இருக்கும் பல நாட்களின் பெரிய காட்சியாகும். இதை புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். கடலுக்கு மேலே உருவாகும் ஒவ்வொரு சிறிய அழுத்தமும் அடுத்த சில மணி நேரங்களில் நிலத்தில் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தமிழக வானிலை ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். குறிப்பாக கடலூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் புதுக்கோட்டை போன்ற பகுதிகளில் கடலிலிருந்து வரும் ஒவ்வொரு அலையும் தனது ஆற்றலுக்கு மேகங்களை இன்னும் கனமாக்குகிறது. இதற்கிடையில் மிக வலிமையான காரணியாக உருவெடுத்து வருவது தென்மேற்கு திசையிலிருந்து வரும் வேகமான ஈரப்பத காற்று. இதன் காரணமாக கடற்கரைகளில் வெப்பநிலை மெதுவாக குறைந்து வருகிறது. பல இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட குறைவாகவே உள்ளது மற்றும் மக்கள் காலை மாலை வேளைகளில் லேசான குளிரையும் உணர்கின்றனர். வெப்பநிலை குறைந்து காற்று ஈரமாக இருக்கும்போது மழைக்கான வாய்ப்பு பல மடங்கு அதிகரிக்கிறது. ஏனென்றால் மேகங்கள் மேலே எழும்பி உடனே மழையாக கொட்டிவிடுகின்றன.
சென்னை வானிலை ஆய்வு மையம் தெளிவாக தெரிவித்துள்ளது. இன்றும் வரும் சில நாட்களுக்கும் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரத்தில் மிதமான முதல் பலத்த மழையின் பல சுற்றுகள் வரக்கூடும். சில பகுதிகளில் இடி மற்றும் மின்னலுடன் திடீர் கனமழையும் சாத்தியமாகும். குறிப்பாக கடலோர பகுதிகளில் ஈரப்பதம் 100% வரை செல்லலாம். ஈரப்பதம் இந்த நிலையை எட்டும்போது லேசான தூறல் முதல் பலத்த மழை வரை எந்த வடிவமும் உருவாகலாம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், சென்னை போன்ற பரந்த மாநகரத்தில் லேசான மேகங்கள் கூட பல மணி நேரம் நின்றுவிட்டால் போக்குவரத்து முதல் மின்சார ரயில் வரை அனைத்தும் பாதிக்கப்படும். அதாவது ஒவ்வொரு மேகமும் தன்னுடன் ஒரு தனி கதையை எடுத்து வருகிறது. நாம் இப்போது அந்த கதையின் மிக விறுவிறுப்பான பகுதிக்குள் நுழைகிறோம். ஏனென்றால் இப்போது உருவாகியுள்ள மழை வெறும் ஆரம்பம் மட்டுமே. உண்மையான கனமழை இன்னும் முன்னால் காத்திருக்கிறது. அது தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் ஒன்று பின் ஒன்றாக தட்டப்போகிறது. இப்போது கேரள கடற்கரையின் மேல் உருவாகியுள்ள அந்த பெரிய அமைப்பை பற்றி பேசுவோம். வானிலை ஆய்வு மையத்தின்படி இந்த வளிமண்டல சுழற்சி படிப்படியாக வலுப்பெற்று வருகிறது மற்றும் தன் திசையை மாற்றி தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். அதாவது மழையின் அடுத்த சுற்று முன்பை விட அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்கலாம். ஏனென்றால் ஒரு அமைப்பு கடலிலிருந்து கீழே நோக்கி சாயும் போது அது தன்னுடன் அவ்வளவு ஈரப்பதத்தை இழுத்து வருகிறது. இதனால் பல மணி நேரம் தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருக்கும். மேலும் இதன் முதல் தாக்கம் கடலூர், நாகப்பட்டினம் மற்றும் தஞ்சாவூரில் மிக விரைவில் தெரிய போகிறது. கடந்த நாட்களில் மிதமான மழை பெய்த பகுதிகளில் இப்போது பலத்த காற்றுடன் கனமழைக்கான சூழல் உருவாவதை காண முடிகிறது. கிராமங்களில் விவசாயத்தின் மீது இது நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் பலத்த மழை நெற்பயிர்களுக்கு ஒரு புறம் நன்மை பயக்கும் என்றாலும் மறுபுறம் கடலோர பகுதிகளில் உப்பு நீர் புகும் அபாயமும் அதிகரிக்கிறது. சென்னை நகரத்தின் விஷயம் தனி. இங்கே மழை வானத்தை மட்டும் மாற்றுவதில்லை, இங்கே மழை மக்களின் தினசரி வாழ்க்கையையே மாற்றிவிடுகிறது. ஒரு லேசான அல்லது மிதமான மழை கூட மணி நேர டிராபிக்கை உருவாக்கிவிடும். இன்று காற்றில் பரவியுள்ள ஈரப்பதம் அடுத்த சில மணி நேரங்களில் சென்னை மற்றொரு மழையை சந்திக்கக்கூடும் என்பதற்கான தெளிவான சங்கேதத்தை காட்டுகிறது. இப்போது மிக முக்கியமான அப்டேட் வருகிறது. தமிழ்நாட்டின் 17 மாவட்டங்களில் மிதமான மழைக்கான வாய்ப்பை வானிலை ஆய்வு மையம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இது அடுத்த சில மணி நேரங்களுக்கு மட்டுமல்ல, வரும் பல நாட்களுக்கு நீடிக்கும். கடலோர மற்றும் உள்பகுதிகளில் மின்னல் முழக்கத்துடன் திடீர் கனமழை எந்த நேரத்திலும் பெய்யலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் வசிக்கிறீர்கள் என்றால் வர இருக்கும் இந்த சில நாட்கள் மிக முக்கியமானது. ஏனென்றால் மழை சும்மா பெய்யாது, தன் முழு தாக்கத்தையும் காட்டப்போகிறது. இந்த முழு அமைப்பிற்கும் இடையில் மற்றொரு முக்கியமான தகவல், மீனவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அரபிக்கடல்.